Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி sweets லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது அருமையான ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறோங்க. எல்லோருமே விரும்பி சாப்பிடக்கூடியது maida buiscuit எப்படி பண்ணுறது சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மைதா பிஸ்கட்டுக்கு இன்னொரு பேர் வந்து கலகலான்னு சொல்லுவாங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த மைதா பிஸ்கட்டுன்னு சொல்கிற கலகலா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கலகலா பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதாங்க நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்க கப்பு. இந்த கப்பில் 1/4 கப் அளவுள்ள தண்ணி சேர்த்துக்குவோம். இந்த 1/4 கப்பு தண்ணிக்கு அரை கப்பு சீனி எடுத்திருக்கேன். இந்த சீனியை பார்த்தீங்கன்னா நான் எடுத்தது அரை கப்பு தான். அதில் 2 ஏலக்காய் போட்டு நான் மிக்சியில் பொடிச்சு எடுத்ததுனால நமக்கு கொஞ்சம் கூடுதலாக தெரியுது. ஆனால் இது முழு சீனி அளவுக்கு வந்து இது அரை கப்பு தான். ஏலக்காய் சேர்த்து செய்யும்போது அந்த maida buiscuit வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான மணத்தோட டேஸ்டியாக இருக்குங்க. ஆக்சுவலி இதில் வந்து முழு சர்க்கரை தான் சேர்க்கணும். நான் அந்த ஏலக்காய் பொடிக்கிறதுக்காக அதை வந்து பவுடராக்கி நான் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த சர்க்கரை வந்து தண்ணியில் கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா அடிச்சுக்குவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெள்ளை சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது அதே மெஷர்மெண்ட் கப்பில் 1/4 கப்பு நெய் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த 1/4 கப் நெய்யவும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். மைதா பிஸ்கட்டில் வந்து நெய்யை தவிர எண்ணெயோ பட்டரோ எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த 1/4 கப்பு நெய்யவும் நம்ம ஆல்ரெடி அடித்து வச்சுருக்க சர்க்கரை தண்ணியோட சேர்த்து நல்லா கலந்துருவோம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட 1/4 கப்பு நெய்யவும் நம்ம ஆல்ரெடி அடித்து வச்சுருந்த சர்க்கரை தண்ணியில் நல்லா கலந்துட்டோம். பாருங்கள், நல்லா நுர பொங்க நம்ம கலந்துட்டோம். இந்த அளவுக்கு கலந்தால் போதும். இப்போது ஒரு அரிக்கரண்டி வச்சுட்டு அதில் நம்ம எடுத்துக்கிட்ட மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு அளவுக்கு மைதா மாவை சேர்த்துருவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்க்கும்போது நம்ம சாப்பிட்ற அந்த maida buiscuit வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது கூட 1 பிஞ்ச் அளவுக்கு வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஜலிச்சு விட்ருவோம். இந்த மாவு வந்து நல்லா கலந்துருவோம். பாருங்கள், நமக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்படாது. ஒரு வேளை தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்க தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட 2 கப்பு மாவையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதை மூடி போட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் விட்டுருவோம். மூடி போட்டு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மாவு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை மறுபடியும் பிசைஞ்சிருவோம். உள்ளங்கை கொடுத்து நல்லா பிசைவோம். நம்ம எந்த அளவுக்கு மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து கலகலா நல்லா வரும். பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டோம். கையில் ஒட்டவே இல்லை பாருங்க. இப்போ பிசைஞ்ச இந்த மாவை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணிக்கிறோம். பாருங்க, நான் 4 துண்டாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இதை நல்லா கைக்குள்ளே வச்சு பால் போல் உருட்டி எடுத்துருவோம். இந்த மாதிரி உருட்டிட்டு இது மேலே கொஞ்சமாக மைதா மாவை தூவிக்கிறோம். அதே போல் கீழையும் தூவிக்கிறோம். இந்த மாதிரி தூவிட்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறோம். ரொம்ப நைஸாக தேய்ச்சிடக்கூடாது. ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வந்து இதை தேய்ச்சி எடுத்துக்கணும். இது ரவுண்டாக வரணும்லாம் இல்லை. இப்போ நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்ட இந்த மாவை ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். இதை நம்ம மறுபடியும் பிசைஞ்சு இதே மாதிரி ஸ்கொயர் ஷேப் ஆக்கி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ 1 இன்ச்சு அளவுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். ஈவனாக இருக்கணும் கட் பண்ணுறது வந்து. நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பாக கட் பண்ணுறேன். நீங்கள் டைமண்ட் ஷேப்புக்கு வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ண வருமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சு அளவுக்கு இருந்தால் போதும்.
இப்போ நம்ம கட் பண்ண இந்த பீசஸ் வந்து ஒரு தட்டில் சேர்த்துருவோம். பாருங்க எப்படி எடுக்க வருதுன்னு பாருங்க, தனித்தனியாக வந்துடும். ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துட்டோம். அதே போல் மீதி இருக்க இந்த 3 பால்ஸையும் நல்லா தேய்ச்சி ஸ்கொயர் ஷேஃபுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம எடுத்துக்கிட்ட மாவு எல்லாத்தையும் கலகலா பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வாங்க நம்ம இதை ஆயிலில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த maida buiscuit வந்து எண்ணெயில் சேர்த்துருவோம். இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து maida buiscuit வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்க, நம்ம போடும்போது சின்ன சைஸாக இருந்துச்சு, நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்க மைதா பிஸ்கட்டு. பாருங்க, நமக்கு இப்போ மைதா பிஸ்கட்டுன்னு சொல்கிற கலகலா வந்து நல்லா கலர் மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு பாருங்க. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். மீதி இருக்க மைதா பிஸ்கட்டையும் நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்க, நம்ம எல்லா மைதா பிஸ்கட்டையும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டோம். இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்குவோம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கலகலன்னு வந்திருக்குன்னு பாருங்க. நம்ம எடுத்துக்கிட்ட 2 கப்பு மைதா மாவுல இவ்வளவு மைதா பிஸ்கட்ஸ் வந்து செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 2 மாதம் ஆனாலும் இதனுடைய டேஸ்ட்டும் சரி, அந்த மொறுமொறுப்பு தன்மையும் சரி, கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்குங்க. மெஷர்மெண்ட் வந்து நான் எப்படி சொல்லியிருக்கேனோ அதே போல் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து செஞ்சு பாருங்கள். பக்காவான டேஸ்ட்டில் நமக்கு maida buiscuit கிடைக்கும். இந்த வருஷம் தீபாவளிக்கு இதை செஞ்சு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த maida buiscuit வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.